நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனவங்களை வந்து இரையாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இவர்களுக்கு எதிரியா இருக்கிற வேற கட்சிகள் வந்து உங்களை அழைச்சிச்சா சார்?
தமிழ் தேசிய வாக்கை சிதைச்சிடுங்கிறதுக்காக அவங்க வந்து கூட்டணின்னு பேசுறாங்க. கட்சா இருந்தாலும் சரி, தனிநபரா இணைந்தாலும் சரி, நீங்க கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிட தயார்னாவே நாங்க உங்களுக்கு அந்த சின்னத்தை தரங்கிறாங்க. இது என்ன? நாம் தமிழர் கட்சியிலிருந்து தனிப்பட்ட முறையில் நான் வெளியேறும் போது நான் சில கோரிக்கைகளை வச்சேன். அதை ஜனநாயக ரீதியா நான் கேட்டேன். அதை அண்ணன் seeman ஒற்றுக்கொள்ளல. அப்ப நான் வெளியேறுவேன். வெளியேறி என்னுடைய பார்வையில நான் அதற்கான வேலையை செய்யணும்னு நினைக்கிறேன். நிறைய தமிழ் தேசிய இயக்கங்கள் தேர்தலில் போட்டியிடுங்க, நிறைய தமிழ் தேசிய ஆளுமைகள் வாங்க. தேர்தல் என்பது திருடர் பாதைன்னு சொல்லிட்டு அந்த திருடர் பாதைக்குள்ளார வந்து திமுக அதிமுக மட்டும் இருக்கணும், திமுக அதிமுக மட்டும் அதிகாரத்துக்குள்ள வரணும், அல்லது இந்திய தேசிய கட்சிகள் மட்டும் அதிகாரத்துக்கு வரணும்னு திட்டமிட்டு யாரோ ஒருத்தங்க வேலை செய்யறாங்களே, அப்போ தேர்தல் பாதை திருடர் பாதையா இல்லையாங்கிறதெல்லாம் இங்க கேள்வி இல்லை.
கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி எத்தனை முறை வந்து உங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க சார்?
ஒரு மூன்று முறை பேசிட்டாங்க. தவிர்த்ததுனால இப்ப நம்மகிட்ட பேசல.
சார், இவ்வளவு நாம் தமிழர் கட்சியின் மேலையும் கரும்பு விவசாயி சின்னம் மேலையும் பற்றுடைய நீங்க நீங்க எதற்காக சார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனீங்க? திரு அருள் இனியன் அவர்களை வந்து குறி வைக்கிறதுக்கான காரணம் அவரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி நிக்கிறாரு. சோ இந்த நேரத்துல இவரை பயன்படுத்தி நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை வந்து முடக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு முறையா வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
அந்த கட்சிக்காக உழைத்த ஒரு தனிநபரா எனக்கு கோபம் வருவது போல எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்கும் கோபம் வரணும். இது தப்பு நாம் நினைக்கணும். அதே சமகாலத்துல நாளைக்கு நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசிய அரசுக்கு எதிராக நின்றாலும் நாம் தமிழர் கட்சியும் நாம் எதிர்த்து தான் நிற்போம். யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தான்.
இந்த தேர்தல்ல தான் உங்களை வந்து கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்களா, இல்ல இதற்கு முந்தைய தேர்தல்லையும் கூட உங்களை வந்து அழைத்தார்களா?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழர் நாட்டு கட்சியின் தலைவர் திரு அருள் இனியன் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய கரும்பு விவசாயி சின்னம் கர்நாடகாவை சேர்ந்த வேறொரு கட்சிக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுவே பேசு பொருள் ஆகிட்டு வர நிலையில இப்ப நீ நீங்களும் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறீங்க. இந்த பதிவுமே வந்து பேசு பொருள் ஆகிட்டு இருக்கு. இப்போ கரும்பு விவசாயி சின்னம் வந்து உங்களுக்கும் கொடுக்கப்பட்டதா நீங்க சொல்றீங்க. என்ன சார் உண்மையிலே நடந்துச்சு?
கட்சி சார்பா நமக்கு கொடுக்கப்படலை. நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு மனு கொடுத்திருக்கிறோம், சின்ன கேட்டிருக்கிறோம். அது வேறு விதமான நகர்வு இருக்கு. ஆனா அதை தாண்டி சில தனிநபர்கள் அழைப்பு கொடுத்து கரும்பு விவசாய சின்னத்துல நீங்க போட்டிடுறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆஹ் ஆனா எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய நகர்வு பொறுத்த வரைக்கும் ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஆஹ் யாரெல்லாம் செயல்பட விரும்புகிறார்களோ, அது குறிப்பா தமிழ் தேசிய தத்துவத்தை பின்புலமாக கொண்டவர்கள் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவர்களை எல்லாம் ஆஹ் இந்த கொம்பு சீவி வருதுன்னு நம்ம சொல்லுவோம் கிராமங்கள்ல, அந்த மாதிரி எதிர் துருவத்துல நிறுத்த முயற்சிக்கிறாங்களோன்னு தோணுது. அதனாலதான் நாங்க அந்த பதிவை வெளியிட்டோம். ஆஹ் அவங்க தொடர் முயற்சியில் ஈடுபடுறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே ஆஹ் நிறைய நபர்களை அவர்கள் தொடர்பு கொண்டு நாங்க இந்த கட்சியோட பிரதிநிதியா இருக்கிறோம், இல்ல இன்ன பிற கட்சியோட கூட்டணியில நாங்க இருக்கிறோம், நீங்க கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிடுங்க, இல்ல உங்க கட்சி எங்களோட கூட்டணிக்கு வந்து நீங்க அந்த சின்னத்தை எடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்படி பேசுற நபர்கள்ட்ட நாங்க ஆஹ் இரண்டு மூன்று நபர்கள் அதை தொடர்பு எடுத்து பேசுறதுனால நாங்க ஒவ்வொரு முறையும் திருப்பி திருப்பி சொன்னோம், அது எங்களுக்கு தேவையற்றது. ஆஹ் தமிழ் தேசிய இயக்கங்களுக்கு எதிரில் நிக்கிறதுக்காக நாங்க கட்சி தொடங்கல, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக தான் நாங்க நிக்கணும். ஆஹ் திராவிட இந்திய தேசிய ஆஹ் சமஸ்கிருத மனுவியாளர்களுக்கு எதிராகவும், பிராமணிய ஆதிக்கத்துக்கு எதிராகவும், திராவிடத்திற்கு எதிராகவும், ஆஹ் இப்படி எங்களுக்கான எதிர் துருவங்கள் எதிரிகள் வெவ்வேறு திசையில இருக்கும்போது ஆஹ் நாம் தமிழர் கட்சி மட்டும் நாங்க ஏன் எதிரியா பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, எதிர்பார்க்கறீங்கன்னு நம்ம கேள்வி எழுப்பணும். ஆஹ் இல்ல நீங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. வெளியே வந்துட்டோங்கிறதுக்காக நாங்க தத்துவத்தை எதிர்க்கிறோம்னு ஆகாது இல்ல. நாங்க தமிழ் தேசிய தத்துவத்துக்காக வேலை செய்யறோம். தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக கரும்பு விவசாய சின்னத்துக்கு விழுந்திருக்க முப்பது லட்சம் வாக்குகளும் தமிழ் தேசிய தத்துவத்துக்கு விழுந்த வாக்காதான் நாங்க பாக்குறோம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட உழைப்புல பெற்ற அந்த வாக்கை அஹ் சிதைக்கிறதுக்கான ஒரு வேலை நடக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சென்னையில அஹ் நேற்று நடந்த அந்த அஹ் பேட்டியில கூட பாத்தீங்கன்னா ஆஹ் திராவிட தெலுங்கு தேச கட்சிங்கிறாங்க, ஆஹ் நாயக்கர்களுடைய கட்சிங்கிறாங்க, ஆஹ் நாயுடுகளுடைய பேரவைங்கிறாங்க. ஆஹ் அது என்ன தமிழர் அல்லாத ஆஹ் பிற மொழியத்தவர்கள் அத்தனை பேரும் இந்த கரும்பு விவசாய சின்னத்துக்கு எதிராக ஆஹ் நிக்கிறத பார்க்கும்போது அதை இதை ஆதரிக்க கூடாது, இதுக்கு மேலையும் இது அமைதியா இருக்கக்கூடாதுன்னு தான் அந்த பதிவை நாங்க வெளியிட்டோம்.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த தனிநபர்கள் வந்து யாருன்னு உங்களால சொல்ல முடியுமா சார்?
எனக்கு தெரிஞ்சு அவங்க பிரதிநிதிகளாக பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறினவர்களே அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய சில நபர்களையே ஆஹ் அவங்க தங்களுடைய துருப்புச்சீட்டா பயன்படுத்த முயற்சிக்கிறாங்க. அதனால நம்மோட தொடர்புல வந்தவங்களும் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில் பயணித்தவர்களும் தொடர்புல வந்தாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய பெயரை பதிவு செய்ய வேணாம்னு நான் நினைக்கிறேன். அவங்களுமே ஒருவேளை இதுக்கு இரையாகி இருக்கலாம். நேற்று சென்னை பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு அந்த உறவுகளுமே இப்பொழுது அந்த தெளிந்த புரிதலுக்கு வந்திருப்பாங்க. ஆஹ் ஏன்னா நான் நாம் தமிழர் கட்சியில பயணிச்சதுனால அவங்களோட ஏற்கனவே எனக்கு நட்பு இருந்ததுனால அவர்கள் பேசும்போது நான் சொன்னேன், இது சரியான பார்வையா இருக்காதுன்னா ஆஹ் தமிழ் தேசிய அரசியலுக்கு நாம் இன்னும் இன்ன பிற பல அமைப்புகள் உருவாகி வரணும், அதுக்கு நிறைய ஆஹ் வாக்குகள் வரணும். வெறும் முப்பது லட்சம் வாக்கே போதுமான வாக்கா இல்லை, ஐந்து கோடி வாக்குகள் இருக்கு அப்படின்னா ஐந்து கோடி வாக்கு ஐந்து கோடி வாக்குகளுமே தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவா தான் விழணும். அந்த நிலையை உருவாக்கத்தான் ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியும் போராடணும், உழைக்கணுங்கிறதா நம்ம பார்வை. அதை விட்டுட்டு நாம் தமிழ் கட்சியோடைய வாக்கை வாங்கி நாம என்ன பண்ண போறோம்? நாம் தமிழ் கட்சியின் வாக்கு ஆஹ் இன்னும் ஒரு கோடி ரெண்டு கோடி வாக்கு அவங்க சேர்த்து கூட வாங்கட்டுமே, அது அது நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போறது இல்ல. தமிழ், தமிழர், தமிழர் இனம், தமிழர் நாடு, தமிழர் தேசம் என்கிற குறிக்கோளோடு நிக்கிற எந்த தமிழ் தேசியவாதியும் இதை ஆதரிக்க கூடாது. நாம நம்மளோட தொடர்பெடுத்த உறவுகள்ட்டி நம்ம சொன்னோம். அதே பார்வையில தான் இன்னைக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நம்புறேன். நேற்றைய பேட்டிகளுக்கு பிறகு நேற்று இன எதிரிகள் எல்லாம் ஒரே புள்ளியில ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்கிற ஆஹ் இந்த நிலையில தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாம் ஒரு ஒரு புள்ளியில ஒண்ணு சேரணுங்கிறதா நம்மளுடைய கோரிக்கை.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனவங்களை வந்து இரையாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆஹ் இவர்களுக்கு எதிரியா இருக்கிற வேற கட்சிகளா, இல்லது உங்களை அழைத்தது வந்து ஆஹ் வேற கட்சிகள் வந்து உங்களை அழைச்சிச்சா சார்?
கட்சிகள் கட்சிகள் ரீதியா அழைக்கல. கட்சிகள் ரீதியானா இந்த கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறதா அந்த கட்சியோட பார்வை. ஆஹ் அந்த கட்சியில வாங்க, எப்படியாவது எந்த வழியிலாவது தமிழ் தேசிய வாக்கை சிதைச்சிடுங்கிறதுக்காக அவங்க வந்து கூட்டணின்னு பேசுறாங்க. கட்சா இருந்தாலும் சரி, தனிநபரா இணைந்தாலும் சரி, நீங்க கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிட தயார்னாவே நாங்க உங்களுக்கு அந்த சின்னத்தை தரங்கிறாங்க. இது என்ன இது என்ன விதமான பார்வை? அப்ப இது இதுல வேற என்ன இருந்துட முடியுங்கிறீங்க? ஆஹ் தமிழ் தேசிய வாக்கை சிதைக்கிறது, தமிழர்கள் இன ஒருமை பெறுவதை தடுப்பதுங்கிறது மட்டும்தான் அவங்களோட இலக்கா இருக்கு. அதனால ஆஹ் இது குறித்து தொடர்ந்து அவங்க மற்ற தமிழ் தேசியவாதிகளிடம் பேசினாலும் தமிழரிடம் பேசினாலும் தமிழர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் நேற்று அந்த பதிவை நாங்க ஆழமாக வெளியிட்டோம். தமிழ் தேசிய பின்னபிற தமிழ் தேசிய இயக்கங்களின் ஆஹ் தலைமைகள்ட்டையும் அந்த கோரிக்கை நாங்க வச்சிருக்கிறோம். ஆஹ் இது தவறான பார்வை. ஆஹ் நிறைய தமிழ் தேசிய இயக்கங்கள் தேர்தலில் போட்டியிடுங்க, நிறைய தமிழ் தேசிய ஆளுமைகள் வாங்க. ஆஹ் தேர்தல் என்பது திருடர் பாதைன்னு சொல்லிட்டு அந்த திருடர் பாதைக்குள்ளார வந்து திமுக அதிமுக மட்டும் இருக்கணும், திமுக அதிமுக மட்டும் அதிகாரத்துக்குள்ள வரணும், அல்லது இந்தி தேசிய கட்சிகள் மட்டும் அதிகாரத்துக்கு வரணும்னு திட்டமிட்டு யாரோ ஒருத்தங்க வேலை செய்யறாங்களே. அப்போ தேர்தல் பாதை திருடர் பாதையா இல்லையாங்கிறதெல்லாம் இங்க கேள்வி இல்லை. தேர்தல் பாதையின் வழியாகவும் மக்களை சென்றடைய முடியும், மக்களை சந்திக்க முடியும், மக்களுக்கு ஆஹ் அரசியலை புகுத்த முடியும், கற்பிக்க முடியும். குறிப்பாக இந்த இனம், இந்த மொழி, இந்த நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிற தமிழர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா சிக்கலுக்குமான தீர்வை எந்த ஆயுதம் கிடைத்தாலும் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி நாம வீழ்த்தணுங்கிறதா நம்ம பார்வையா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆஹ் தமிழ் தேசிய அரசியலுக்கான ஆஹ் மக்கள் திரள் வலிமையை ஆஹ் நாம் தேர்தலின் வழி வாயிலாகவும் தேர்தலில் எதிர்கொள்வதன் வாயிலாகவும் உருவாக்கி கொள்ள முடியும்னு நாங்க நினைக்கிறோம். அதனால ஆஹ் எல்லா தமிழ் தேசிய இயக்கங்களும் களத்துக்கு வாங்க, தேர்தலை சந்திங்க. நீங்க இந்த நீங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கரும்பு விவசாய சின்னத்தை வீழ்த்துவதற்காக தமிழர் அல்லாத பிற இனத்தவர்கள், பிற மொழியத்தவர்கள் இத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து நிக்கிறாங்களே. நீங்க இதை சமூக வலைதளத்துல பாக்குறீங்க, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்க அப்ப கவனிக்கிறீங்க. இதன் மூலமா எதிரிகள் என்ன சொல்ல வராங்க? அப்ப எதிரிகளின் ஆட்டம் பட்டவர்த்தனமாக பச்சையாக தமிழ் தேசிய வாக்கை சிதைக்கணும். ஆஹ் அதுக்கு அது சீமான சிதைக்குது, சீமானனுடைய கட்சியை சிதைக்குது, நாம் தமிழர் கட்சியை சிதைக்குது. அதையெல்லாம் இங்க பார்வை இல்லை. நாம் தமிழர் கட்சி என்கிறது எந்த தனி மனிதனால் கட்டமைக்கப்பட்ட கட்சி இல்ல. பலாயிரக்கணக்கான இளைஞர்களின் வேர்வையாலும் ரத்தத்தாலும் அவர்களுடைய உழைப்பாலும் உருவாக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. அது யாரோட தனிப்பட்ட சொத்தா? இன்னைக்கு அப்படி ஒரு பார்வை இருந்தாலும் அதை நாம் எதிர்ப்போம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட சின்னத்துக்கு ஆஹ் ஒருத்தர் பதிக்கிறாரு, ஒரு ஒரு திராவிட ஆஹ் தெலுங்கு லாபி ஒரு அரசியலை செய்து ஆஹ் இதை வீழ்த்த துடிக்குதுன்னு நினைக்கும் போது ஒரு தமிழ் தேசிய இயக்கமா அந்த கட்சிக்காக உழைத்த ஒரு தனிநபரா எனக்கு கோபம் வருவது போல எல்லா தமிழ் தேசியவாதிகளுக்கும் கோபம் வரணும். இது தப்பு நாம் நினைக்கணும். அதே சமகாலத்துல நாளைக்கு நாம் தமிழர் கட்சியை தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக நின்றாலும் நாம் தமிழர் கட்சியும் நாம் எதிர்த்து தான் நிற்கும் நிற்போம். யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். நாம நாம அந்த பதிவிலே தெளிவா சொல்லியிருந்தோம், அறம் என்பது நேர்மை என்பது ஒரு போரே நடந்தாலும் தமிழர்கள் நெஞ்சுக்கு நேரம் நின்றுதான் அவங்கள அவங்களுக்கு மரபு. ஆனா புறமுதுகளை குத்துற மாதிரி இந்த தமிழ் தேசிய வாக்கை சிதைக்கிறதுக்காக இத்தனை தமிழர் அல்லாத இயக்கங்கள் எல்லாம் ஒன்னா எப்படி நிக்கிறாங்க? அப்படி தமிழர் அல்லாத இயக்கங்கள் எல்லாம் ஒன்னா நிக்கிற பட்சத்தில் தமிழ் தேசிய இயக்கங்களும் இதுல ஒன்னாதான் நிக்கணும். அதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
சார், இவ்வளவு நாம் தமிழர் கட்சியின் மேலையும் கரும்பு விவசாயி சின்னம் மேலையும் பற்றுடைய நீங்க நீங்க எதற்காக சார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனீங்க?
இல்ல, நமக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏன் விலகணும்னு தொடர்ந்து நம்ம நிறைய பதிவு சொல்லிட்டோம். அது அது ஒரு அது முரண், ஒரு நிர்வாக முரண், அது ஒரு கொள்கை முரண். பெரிய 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 வேறுபாட்டுக்குடன் கூடியது அல்ல. சின்ன சின்ன முரண்கள் ஏற்படும், நிறைய அமைப்புகள் உருவாகும், அது இயற்கையின் இயல்பு. ஒரு தத்துவம் வளரும் போது ஆஹ் ஆஹ் சிலர் ஒரு கருத்தை முன் வைப்பாங்க, ஒரு அமைப்பு ஏற்கும், ஜனநாயகபூர்வமா ஏற்கும், சில அமைப்பு ஏற்காது. இது உலகளாவிய உலகளாவிய இயக்கங்களுக்கான இயற்கையான விதிதான். நீங்க ஆஹ் ஐயா ஆஹ் காந்தியடிகள் இருக்கிறாரு, இந்திய காங்கிரஸை வழிநடத்துறாரு. ஆஹ் அவரே முன்மொழிஞ்சுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை முதல் முறையாக தலைவராக உருவாக்குறார். அவர் முன்மொழிகிறார் காங்கிரஸ் கட்சியோட தலைவரா. ஆனா பிற்பாடு கொஞ்ச காலத்துக்கு பிறகு இந்த ஜனநாயக வழிப்பாதை, அகிம்சா வழிப்பாதை ஒத்து வராது, இந்தியாவின் விடுதலைக்கு இது சரிபட்டு வராதுன்னு முடிவெடுக்கிற நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அதை ஒரு புரட்சிகர இயக்கமா, காங்கிரஸ் கட்சியே புரட்சிகர இயக்கமா மாத்தணும்னு துடிக்கிறார். அப்போ காந்திக்கும் நேதாஜிக்கும் ஒரு முரண்பாடு வருகிறது. அந்த முரண்பாட்டிற்கு காரணமா அடுத்த முறை அகில இந்திய காங்கிரஸ் தலைவருக்கான போட்டி வரும்போது ஐயா காந்தியடிகள் வேறு ஒருவரை நியமிக்கிறார், வேறு ஒருவரை தன்னுடைய பிரதிநிதியா முன்வைக்கிறார். ஆனா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் காந்தி எதிர்த்து அந்த அகில இந்திய தலைமை தலைமை பதவிக்கு போட்டியிடுறார். இதுல என்னன்னா, அந்த போட்டியில காந்தி நியமிச்ச நபரை விட அதிகபட்ச வாக்குகளை வாங்கி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வெல்கிறார். எனில் ஆஹ் நானே தோற்று போகிறேன், தனிநபராக நானே தோற்று போகிறேன் காந்தி பதிவு செய்கிறார். அப்போ ஒரு காங்கிரஸ்ங்கிற பேரியக்கத்துல, இந்திய விடுதலை போராட்டத்தை நகர்த்துற பேரியக்கத்துல அகிம்சை பேசுற காந்தி, புரட்சி வழியாகத்தான் இந்த விடுதலை அடையணும்னு பேசுற நேதாஜி, ரெண்டு பேரும் ஒரே கட்சிக்குள் மோதிக்கொள்கிறார்கள். பிறகு அவர் தனியாக வெளியேறுகிறார், தனி அமைப்பு ஃபார்வர்ட் பிளாக் ஒரு அமைப்பை தொடங்குகிறார், இந்திய தேசிய படையை கட்டமைக்கிறார். இது நேதாஜியுடைய பாதை. ஆனா ரெண்டு பேருடைய நோக்கம் என்னவா இருந்தது? இந்திய விடுதலையை தான் நோக்கமா இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து தனிப்பட்ட முறையில் நான் வெளியேறும் போது நான் சில கோரிக்கைகளை வச்சேன், அதை ஜனநாயக ரீதியா நான் கேட்டேன், அதை அண்ணன் seeman ஒற்றுக்கொள்ளல. அப்ப நான் வெளியேறுவேன். வெளியேறி என்னுடைய பார்வையில நான் அதற்கான வேலையை செய்யணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் முரண். இதுல இலக்கு தமிழருக்கான ஆஹ் மேன்மை, தமிழருக்கான முன்னேற்றம், தமிழ் மொழிக்கான தமிழ் மொழியின் மீட்சி, தமிழின மீட்சி, தமிழருக்கான ஆஹ் இனக்கட்டுமானத்தை உருவாக்குவது, இந்த நோக்கத்துல எந்த மாறுபாடும் இல்லை. நான் கூட்டு தலைமையோடு ஒரு ஜனநாயக ஜனநாயகபூர்வமான அமைப்பு கட்டப்படணும்னு நான் சொல்றேன். அண்ணன் seeman ஒற்றை தலைமையோடு தான் ஒரு அமைப்பு கட்ட முடியும் கட்ட முடியும், அதுதான் இயல்புன்னு அவர் சொல்றாரு. இந்த உலகம் ரசிகத்தன்மையோடு இருக்கு. இன்னைக்கு இயல்பு என்ன? எல்லா எல்லா நடிகர்களுக்கும் கூட்டம் கூட்டமா மக்கள் கூடுறாங்க. அப்ப ரசிகத்தன்மையோடு தான், அல்லது ஒரு ஒற்றை தன்மையோடு தான், அல்லது ஒரு ஹீரோயிச பிம்பத்தோடு தான் ஒரு அமைப்பு கட்ட முடியும்னு seeman அண்ணனுடைய பார்வையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அது ஏற்க முடியாதுன்னு நான் சொல்ற அமைப்புக்குள்ள இருந்தே அதுக்கு நான் இல்ல அப்படிலாம் ஏற்க முடியாது. ஒரு ஒரு தேசிய இனத்துக்கான அமைப்பு என்பது ஒரு ஹீரோயிஸ்டிக் அந்த கோட்பாட்டுக்குள்ள ஒரு ஒரே ஒரு தனிநபரை புனிதப்படுத்துவதை என்னால் ஏற்க முடியாது. அப்ப கூட்டு தலைமையோட ஒரு அமைப்பு வேணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். இந்த கோரிக்கைக்காக தான் வெளியே வரமே தவிர இந்த கோரிக்கையை இல்ல அவர் ஏற்க முடியாத போது தனியா நின்று நம்ம செய்வோம்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் கட்சி தொடங்கியிருக்கோம். இதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்காக கட்சி தொடங்கி இருக்கோம்னு நினைச்சா அது தவறு.
அந்த பார்வையில இன எதிரிகள் ஆஹ் இதை அணுகலாம் அல்லது அருளினியனையோ அல்லது தமிழ்நாட்டு கட்சியோ அல்லது இன்ன பிற தமிழ் தேசிய இயக்கங்களையோ பயன்படுத்தலாம்னு நினைச்சா முதல் தடையாக நாங்க தான் நிற்போம். அது அதை ஏற்க மாட்டோம். இனத்தின் ஒற்றுமை என்று வரும்போது நாங்கள் ஒரு புள்ளியில் ஒன்றாக நிற்போம். ஆனால் கோரிக்கை சில கொள்கை மாறுபாடுகள் ஏற்படும் போது அந்தந்த மாறுபாட்டுப்படி எல்லா அமைப்புகளும் தனித்தனித்து செயல்படுவதற்கு வாய்ப்பு வழங்கணும். எத்தனையோ சங் பரிவார இயக்கங்கள் தங்களுடைய சின்ன சின்ன முரண்பாட்ட கருத்துகளால் ஆயிரக்கணக்கான அமைப்புகளை வைத்துக் கொண்டு இந்துத்துவ அரசியலை கட்டமைப்பதற்காக இந்தியாவில் களமாடுவது போல இன்னைக்கு கண்கூடாக இந்த கரும்பு விவசாய சின்ன பிரச்சனை நீங்க பார்க்க முடியுது. எல்லாரும் தனித்தனி அமைப்பு வச்சிருக்காங்க. எல்லாரும் பேசுறது திராவிட அரசியல் தானா? எல்லாரும் ஒத்த கட்சியில இருக்க வேண்டியதானே? திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், லட்சிய திராவிட கழகம், இன்னைக்கு திராவிட தெலுங்கு தேச கட்சி, இதெல்லாம் என்ன சொல்ல வருது? கட்சிகளாக இவர்கள் தனித்தனியாக நின்னாலும் இனம் இனத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க ஒண்ணா நிக்கிற மாதிரி நாம் கட்சிகளாக ஆயிரம் கட்சிகளாக கூட தமிழ் தேசியவாதிகள் இருக்கலாம். ஆனால் இனத்துக்கு ஒரு பிரச்சனை ஒன்னா நிக்கணுங்கிறதுக்காக தான் நாம இந்த பிரச்சனையில இதை ஆழமா வெளியே வெளிப்படுத்தணும்னு நினைச்சோம்.
சார், இப்போ இந்த விஷயத்துல கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி எத்தனை முறை வந்து உங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க சார்?
ஒரு மூன்று முறை பேசிட்டாங்க. மூன்று முறை நான் தவிர்த்ததுனால இப்ப நம்மகிட்ட பேசல. எனக்கு தெரிஞ்சு மற்ற நாம் தமிழர்ல இருந்து வெளியேறிய ஆளுமைகள் அத்தனை பேர் கட்டி அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவதா என்னால உணர முடியுது.
சார், இப்போ திரு அருள் இனியன் அவர்களை வந்து குறி வைக்கிறதுக்கான காரணம் அவரு நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகி நிக்கிறாரு. சோ இந்த நேரத்துல இவரை பயன்படுத்தி நம்ம நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை வந்து முடக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு முறையா வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, அது அப்படி முடக்கலாம் இல்ல, அவங்க சின்னத்தை பயன்படுத்த போறாங்க, அது வேற விஷயம். ஆஹ் இன்னமும் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இன்னமும் சின்னத்துக்கு தான் ஓட்டு விடுவதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்ல. இது ஒண்ணும் எம்ஜிஆர் காரணமோ காலமோ ஜெயலலிதா காலமோ இல்ல. ரெட்டலை சின்னத்துக்கு தான் போடுவேன், சாவர வரைக்கும் ரெட்டை சின்னத்துக்கு தான் போடுவேன், சாவர வரைக்கும் உதயசூரியனுக்கு தான் போடுவோங்கிற காலம்லாம் இது இல்லைங்க. இது படித்த அறிவார்ந்த தமிழ் இளையோர் கூட்டம் இருக்கிற காலம். இதுல போய் இவங்க எல்லாம் இப்படி நினைக்கிறதே தப்பு. ஆஹ் கற்றறிந்த சமூகம் உருவாகி இருக்கு. ஆஹ் அரசியல் தெளிவை ஆஹ் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் கொடுக்குது. அன்னைக்கு வந்து ஒரு சார்பு ஊடகங்கள் இருந்துச்சு. ஆஹ் இந்த கட்சிக்கு ஆதரவா ஒரு கட்சி ஒரு ஒரு தொலைக்காட்சி இருக்கும், அந்த கட்சிக்கு ஆதரவா ஒரு தொலைக்காட்சி இருக்கும், அவ்வளவுதான். ரெண்டு ரெண்டு தொலைக்காட்சிகள் என்ன சொல்லுதோ அதுதான் உண்மைன்னு மக்கள் நினைச்ச காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. எத்தனையோ சமூக வலைதளங்கள் இருக்கு, யூடியூப் வலைதளம் இருக்கு, இதுல உண்மைகளை தேடி மக்கள் பயணிக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்துல போய் ஒரு சின்னத்துக்காக தான் ஓட்டு விழுவதுன்னு நினைச்சுக்கிட்டு அதையெல்லாம் ஒரு எதிர் ஆட்டம் என்று நினைத்து அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு சிறிய எதிராட்டமாக இருந்தாலும் அதையும் எதிர்க்க வேண்டிய காரணம் இருக்கிறதுனாலதான் நம்ம இதை நம்ம பட்ட பட்டவர்த்தனமா வெளிப்படுத்துறோம். ஆனா அதை தாண்டி சின்னத்துக்கெல்லாம் வாக்கு அப்படிங்கிற காலமெல்லாம் தாண்டி வந்துடும். ஆஹ் எண்ணத்துக்கும் ஆஹ் இந்த இந்த தேசிய இனத்தின் ஓர்மைக்கும் ஆஹ் தமிழ் இளையோர் கூட்டம் வாக்களிக்கிற காலம் வருங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனால ஆஹ் இத இந்த பிரச்சனையை இந்த அளவுல சரியா இருக்கும். இத இதை பயன்படுத்தி ஒரு வாக்கை சிதைச்சிடலாம், ஆஹ் ஒரு ஒரு சின்னத்தையே முடக்கிடலாம், ஒரு கட்சியை முடக்கிடலாம் நினைக்கிறதெல்லாம் ஆஹ் ரொம்ப குறைச்ச ஆஹ் இந்த தமிழ் இளைஞர்களை, ஆஹ் தமிழ் இனத்தை அவர்கள் குறைத்து மதிப்பிடுகிறார்கள் தோணுது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் காங்கிரஸ் ஆஹ் ஆளுமையாக இருந்த காலகட்டத்திலேயே ஆஹ் இனம், மொழி, இந்த இனத்துக்கென்று நாங்க நாடு அமைச்சு தரோம்னு சி என் அண்ணாதுரை சொன்ன போது திராவிட நாடுன்னு ஒரு கோரிக்கையை நாங்க முன்வைக்கிறோம். திராவிட நா திராவிட நாடு ஒரு ஒரு ஒன்றியமாக கன்னடர்களுக்கும் மலையாளிகளுக்கும் தெலுங்குகளுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு ஒன்றியமாக இருக்கும், திராவிட நாடு அமைய இருக்கிற நாடு அப்படி ஒரு ஒன்றியமா அமையும்னு சி என் அண்ணாதுரை பேசினாரே, அதை கேட்டு மலையாளியோ கன்னடரோ தெலுங்கரோ வரல, பல லட்சக்கணக்கான தமிழர்கள் போனாங்கங்க, தமிழர்கள் களத்துக்கு போனாங்க. அது அதனால் கட்டமைக்கப்பட்டதான் திராவிட முன்னேற்ற கழகம். எனில் தமிழர்களுக்கு அரசியல் தெளிவு ஒட்டுமொத்த இந்தியாவில் உருவாகிறதுக்கு முன்னமே மொழி மொழி மொழிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரணும், ஒரு நாட்டின் இறையாண்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு சுதந்திரத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தமிழருக்கு எப்பொழுதுமே தெரியும். ஆஹ் அதிகபட்சமாக ஒரு மாநிலத்துக்கு காந்தி பயணம் செஞ்சது எது என்று அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா நூற்றி பத்து முறைக்கு மேலாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ஒரு நிருபர் பட்டவர்த்தனமாக கேட்கிறார் காந்தி கிட்ட, ஏன் நீங்க அதிகபட்சமா தமிழ்நாட்டுக்கு மட்டும் போறீங்க? தமிழர்களுடைய உழைப்பு இல்லாமல், தமிழர்களின் பங்களிப்பு இல்லாமல் இந்தியாவின் விடுதலை சாத்தியம் இல்லைங்கிறார் காந்தி. எனில் அரசியல் தெளிவு என்பது இந்த இனத்துக்கு இயல்பானது. திராவிட நாடு கோரிக்கையை அண்ணா வைத்ததால் தான் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அங்க போனாங்க. அப்போ அப்படி போய் ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரே ஒரு தனி நபர், ஒரு தனி அமைப்பு, சரிங்களா, மொத்த காங்கிரஸ் கட்சியும் சிதைச்சு மிகப்பெரிய பூதமாக இருக்கிற காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி ஒரு தனி மாநில ஆட்சியை கைப்பற்றுறாங்க. எனில் சரியான ஆஹ் தெளிவான அரசியலை முன்வைக்கிற பட்சத்தில் இந்த இனம் ஆஹ் அந்த அரசியல் தெளிவை நோக்கி, அரசியல் அறிவை நோக்கி ஆஹ் முன்னோக்கி நகர்ந்து வரும். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு விழுந்திருக்க முப்பது லட்சம் வாக்கு என்பது எந்த ஒரு தனி மனிதனுக்கான வாக்கு இல்லை. அப்படி அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் அது தப்பு. நான் இந்த பேட்டியிலே அதையும் சொல்றேன், விழுந்த வாக்கு தமிழர் இனத்தில் உருவாயிருக்கிற தமிழ் தேசிய அறிவு தெளிவு, அரசியல் தெளிவின் காரணமாக வந்திருக்க வாக்கு. இந்த வாக்கு இன்னும் அதிகமாகணும். அதுக்கான வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் தான் நம்ம நினைக்கிறோம்.
சார், இப்படி உங்களை வந்து அழைச்சாங்கல்ல சார், அவங்க கிட்ட நீங்க என்ன சார் சொன்னீங்க?
இல்ல, அப்படி போட்டியிட முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவர்கள் நட்பு ரீதியா ஒரு வேளை நினைச்சு அவங்களை அவங்க தப்பா பயன்படுத்துறாங்க, அவர்களை பின்னின்று நகர்த்துகிற ஆரிய ஆஹ் பிராமணிய இந்துத்துவ அமைப்புகளின் சதிக்கு அவர்கள் விழு அவங்க சதி வலையில அவங்க சிக்கி இருந்திருக்கலாம், அல்லது திராவிட லாபி, தெலுங்கு லாபியில அவங்க சிக்கி இருக்கலாம்ங்கிறது எங்களுடைய என்னுடைய பார்வையா இருந்துச்சு. அவங்க அழைச்ச போது அப்படிலாம் நிக்க கூடாதுன்னா அது அது முறை இல்லை, ஆஹ் அது அது அறம் இல்லை. ஆஹ் கரும்பு விவசாய சின்னத்துல நின்றுதான் வாக்கு வாங்கணும்னு இல்லை. தமிழர் நாட்டு கட்சி ஆஹ் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுது, நாங்க தனித்து நிக்கிறோம். ஒரே ஒரு வாக்கு விட்டுமே, அதனால என்ன, முப்பது லட்சம் வாக்கு அண்ணன் சீமானுக்கு விட்டுட்டோம். ஒரே ஒரு வாக்கு என்னை விரும்புகிற அல்லது நான் தமிழர் நாட்டு கட்சியின் கொள்கையை விரும்புகிற ஆஹ் என்னுடைய சக உறவுகள், என்னுடைய சொந்த பந்தம், அல்லது ஆஹ் தமிழர் நாட்டு கட்சியில் இருக்க உறவுகளோட சொந்த பந்தம் ஒரு நாலு பேர் சேர்த்து ஆஹ் ஒரு வாக்கு இங்க செலுத்துனாங்கன்னா மூணு லட்சம் வாக்கு பிளஸ் பத்து வாக்கு, மூணு லட்சத்தி பத்து வாக்குன்னு கணக்கு வச்சுக்கோமே.
தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக இந்த தமிழர்களை திரட்டுவதுதான் நம்மளோட நோக்கம். அப்படி இருக்கும்போது அஹ் கரும்பு விவசாய சின்னத்திலிருந்து வர அந்த ஒரு நாலு வாக்கை வாங்கி நான் என்ன நாங்க என்ன பண்ண போறோம்? இல்ல யார் தான் என்ன பண்ணிட முடியும்? அப்படி கிடையாது. அதனால நாங்க தெளிவா சொன்னோம், அதெல்லாம் அப்படி அது தர்மம் இல்லைன்னா அது அறம் இல்லை, அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. ஆஹ் அடுத்தவங்களுடைய உழைப்பை சுரண்டுவதெல்லாம் தமிழரின் மரபுலே இல்லை. அது பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் உழைச்சி கரும்பு விவசாய சின்னத்துக்கு வாக்குகளை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு அடையாளமா மாத்தி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் ஆஹ் எனக்கு உள்ளூர தெரியுது, இது ஆஹ் ஆஹ் ஒரு ஆதாரப்பூர்வமா சொல்லக்கூடாது, ஆதாரப்பூர்வம் இல்லாம சொல்லக்கூடாதுங்கிற பார்வையில சில பதில்கள் சொல்ல விரும்பல. ஆனால் இதில் பிஜேபி கட்சி இருக்கு, பிஜேபி பின்னின்று இதை நகர்த்துதுன்னு நம்மளால உணர முடியுது. ஏன்னா உணர்தல் ஒண்ணு, உணர்தல்னு ஒண்ணு இருக்கு சரிங்களா? எல்லாத்துக்கும் தரவுகளின் அடிப்படையில் பேசுவதுன்னு ஒண்ணு இருக்கு, உணர்தல் ஒண்ணு இருக்கு. பாஜக கட்சியிலிருந்து வெளியேறிய ஒரு நபர் ஆஹ் கரும்பு விவசாய சின்னத்தை அவர் கேட்டு வெறும் ஒரே நாள்ல அந்த சின்னத்தை அவர்கள் அவருக்கு வழங்குறாங்கன்னா ஆஹ் இதுல ஆஹ் இயல்பாகவே ஒரு சதி இருக்கிறத நம்மளால உணர முடியுது. எனில் அந்த பல லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய அந்த உழைப்பை ஆஹ் நாம போய் அந்த சின்னத்துல நின்று நாமளும் அவமதிக்க கூடாது. எதிரி இந்த ஆட்டத்தை ஆடலாம், இந்த இனத்தை சார்ந்தவர்கள் இந்த ஆட்டத்தை ஆடக்கூடாது. தமிழ் தேசிய அரசியலை வெறும் புகழ் வெளிச்சத்துக்காக, தமிழ் தேசிய அரசியலை பயன்படுத்தி ஒரு புகழ் வெளிச்சம் அடைஞ்சிட்டு ஒரு திமுக திமுக கட்சிக்கு போயிடுறது, ஆஹ் அல்லது தேசிய கட்சிகளுக்கு போயிடுறது, இத இந்த இங்க இங்க வாங்கின வாக்குகள்லாம் வச்சுக்கிட்டு இங்க வாங்க அடைஞ்ச புகழெல்லாம் வச்சுக்கிட்டு அங்க போய் ஒரு பதவி அடையிறதுங்கிற அற்பமான செயல் என்பதுதான் இனத்துக்கு செய்யற துரோகம். ஆனால் தமிழ் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மாறுபாடுகளால் நாம் தமிழர் கட்சியை விட்டோ அல்லது தமிழர் நாட்டு கட்சி இன்னைக்கு ஒரு வலிமையான கட்சியா கட்டமைச்சிட்டு வரோம், இந்த கட்சியிலிருந்து நாளைக்கு இளம் தலைமுறைகள் ஒரு ஒரு இருவர் வெளியேறினா கூட அவங்கள்ட்டையும் நம்ம வைக்கிற கோரிக்கை தமிழ் தேசியத்துக்காக நில்லுங்க. இந்த இங்க இருக்கிற இந்த புகழை எல்லாம் பெற்றுட்டு அப்படியே போய் ஆஹ் இன்னொரு கட்சியில பதவி வாங்கி அங்கிருந்து நான்லாம் தமிழ் தேசியத்துக்கு சேவை செஞ்சிருவேன் அப்படிலாம் சொல்றாங்க. தமிழ் தேசியத்திலிருந்து வெளியேற பல நபர்கள் நான் எங்க இருந்தாலும் தமிழனா இருப்பேன், நீங்க வாங்கி கொடுக்க போற ஒவ்வொரு ஓட்டும் திராவிட கட்சிக்கு, நீங்க வாங்கி கொடுக்க போற ஒவ்வொரு ஓட்டும் தேசிய கட்சிக்கு, இந்துத்துவா கட்சிக்கு. எனில் இது எவ்வளவு பெரிய பேராபத்தை ஆரியத்துக்கு துணையாக, சமஸ்கிருதத்துக்கு துணையாக, அல்லது தமிழர் அல்லாத பிற மொழியின மொழியினிய மொழி மொழிவழி தலைவர்களுக்கு நீங்க வாக்கை வாங்கி கொடுத்துட்டு அந்த வாக்கை அந்த வாக்கெல்லாம் வாங்கி கொடுத்து நான் தமிழனுக்கு வேலை செய்வேன் அந்த கட்சியில இருந்து. எந்த கட்சியில இருந்து தமிழனுக்கு வேலை செய்வீங்க? அதெல்லாம் பொய். அப்போ இந்த பொய்யெல்லாம் ஆஹ் உண்மைப்படுத்துவதற்கு இதெல்லாம் ஒரு அணியா திரட்டி தமிழ் தேசியத்துக்கு எதிராக நிறைய ஆயுதங்களை உற்பத்தி செய்ய எதிரிகள் துடிக்கிறாங்க. அப்ப இதை நாம ஆஹ் உடனடியா எதிர்க்கணும். அதுக்காக நாம அவங்க நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தின அத்தனை பேர்ட்டையும் சொல்லிட்டோம், இல்லைங்க இது இது தர்மம் இல்லை, இது அறம் இல்லை, ஆஹ் இந்த தவறை நம்ம செய்ய முடியாது, அடுத்தவங்களை உழைப்ப சுரண்ட முடியாது நம்ம சொல்லிட்டோம்.
அப்ப இந்த நிகழ்வின் மூலமா கண்டிப்பா இது வந்து திட்டமிடப்பட்ட சதிதான் அப்படின்றத நம்ம வந்து ஏத்துக்கலாமா சார்?
உறுதியா இருக்கலாங்க. நீங்க நான் நான் ஒரு சந்தேகத்தை எழுப்புறேன், இது ஒரு சந்தேகம் தான் சரிங்களா? ஆஹ் திமுக கட்சியுடைய அயலக அணி தலைவர் ஜாஃபர் பல ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடிக்கு கஞ்சா பொருள் கடத்தி இருக்கிறார். அதனால் ஆஹ் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது திமுக திராவிட கட்சிகளை வந்து தங்களுடைய ஆஹ் ஆட்களை வைத்துத்தான் இந்த கடத்தல ஈடுபடுறாங்கன்னு சமூக வலைதளம் முழுவதும் அல்லது ஒட்டுமொத்த ஆஹ் தொலைக்காட்சிகளும் இதை இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா திமுக அதிமுக கட்சிகளில் கஞ்சா கடத்தும் போதும் ஆஹ் அபின் போன்ற போதைப் பொருட்களை கடத்துகிற நபர்கள் பொறுப்பாளர்களா இருக்கிறாங்க. அது ஏதோ ஜாபர் மட்டும் ஆஹ் எடுத்துக்க தேவையில்ல, ஜாபர் சாதிக்கு மட்டும் எடுத்துக்க தேவையில்ல. ஒரு கடைகோடி ஆஹ் நான் வாழ்ற பகுதியில இருக்க கவுன்சிலர் கூட கஞ்சா கடத்துறார், கஞ்சா விற்பனை செய்கிறார், திமுக கட்சியின் கவுன்சிலர் ஆஹ் செய்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஏன்னா அரசியல் என்பதே ஆஹ் திருடன், ஆஹ் கொலைகாரன், கொள்ளைக்காரன் ஈடுபடுறதுங்கிற காலம் ஆஹ் கொஞ்ச காலமா இருக்கு. அதை நம்ம மாற்றி அமைக்கத்தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த வழக்குல நீங்க ஆழமா கவனிச்சீங்கன்னா அந்த வழக்குல அந்த சாபர் ஜாதிக்கை கைது செய்த நபர் அண்ணாமலை அவர்களுடைய அண்ணாமலை ஆஹ் பாஜக கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பேட்ச்மேட். அப்போ ஆஹ் சரியாக ஆஹ் இவர்கள் தவறு செய்கிறார்கள், அவர்கள் சரியாக காய் நகர்த்தி அவர்களை பிடித்து அதன் மூலமாக தங்களுக்கான அரசியலை நிர்பந்தத்தை, திமுக அரசுக்கு நிர்பந்தத்தை கொடுத்து தங்களுக்கு தேவையானதை அடைந்து கொள்கிறார்கள். இது காலாதிகாலமா நடக்கிறது தான். நீங்க அண்ணாமலை உடைய பேட்மே மேட்ச்மேட் இந்த இந்த வழக்குல தலைமை அதிகாரியா இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம், ஒரு சந்தேக புள்ளி. அப்படியே இங்க வாங்க, கரும்பு விவசாய சின்ன பிரச்சனையில கர்நாடகாவில இவரு பெரிய உயர் பதவியில இருந்தார், காவல்துறை காவல் பணியில உயர் பதவியில இருந்தார். எனில் கரெக்டா கர்நாடகாவில் இருக்க ஒரு பாஜக கட்சியிலிருந்து வெளியேறிய நபர் இன்னைக்கு கரும்பு விவசாய சின்னத்தை பெற்றிருக்கிறார்னா எங்களுக்கு இந்த ரெண்டையும் முடிச்சு போட்டு பார்க்கும்போது ஒரு கற்பனையான தீரினே வச்சுக்கங்களேன், கற்பனையான கருத்தாக்கனே வச்சுக்கங்களேன், அண்ணாமலை இதுக்கு பின்னாடி இருந்து இந்த ஆட்டத்தை ஆடுகிறாரோன்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. அதனாலதான் இதை பகிரங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகளை எழுதுறோம். இப்ப இந்த பேட்டியை நம்ம கொடுக்கிறோம்.
சார், இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தேர்தல்ல தான் உங்களை வந்து கரும்பு விவசாயி சின்னத்தை வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டாங்களா, இல்ல இதற்கு முந்தைய தேர்தல்லையும் கூட உங்களை வந்து அழைத்தார்களா?
இல்ல, இப்ப ஈரோடு தேர்தல நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை நாங்க போட்டியிட்ட போது அங்கவும் ஒரு சம்பவம் நடந்தது. ஆனா கரும்பு விவசாயி சின்னத்தை தனிப்பட்ட முறையில நீங்க பயன்படுத்துங்கன்னு அங்க யாரும் கோரிக்கை வைக்கல. ஆனா எழுபதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட்டாங்க. அப்ப போட்டியிட்ட போது கரும்பு விவசாய சின்னம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு ஆஹ் பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு இரண்டு விதமா தேர்தல் ஆணையம் ஒரு கட்சி அணுகும், சரிங்களா? இதுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் சின்னம் இருக்கும், பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு சின்னம் இருக்காது. அது ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அந்த லிஸ்ட்டை வந்து தேர்தலில் போட்டியிடும் போதே நம்ம கையில கொடுப்பாங்க. இந்த சின்னத்துல ஏதாவது ஒரு சின்னத்தை நீங்க தேர்வு செய்யுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ நாங்க வந்து ஆஹ் ஒரு ஏராளமான ஏறக்குறைய ஒரு அறுபத்தைந்து வேட்பாளர் அறுபத்தைந்து வேட்பாளருக்கு மேல வந்து சுயேட்சை வேட்பாளர், அதாவது அங்கீகரிக்கப்படாத, பதிவுக்கு அனுப்பனை பதிவு வெறும் பதிவு செய்யப்பட்ட அல்லது பதிவு செய்யாத கட்சிகள் எல்லாம் ஒரு அறுபத்தஞ்சு வேட்பாளர் களத்தில் நின்னும். அப்போ எல்லா எல்லா வேட்பாளர்களையும் ஒரே அறையில உட்கார வைத்து உங்களுக்கு சின்னம் அலாட்மெண்ட் டேன்னு ஒரு டே வைப்பாங்க. அந்த அந்த தினத்துல தனியா கூப்பிட்டு ஆஹ் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த தேர்தல் நடத்துற அதிகாரி கூட ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தையில என்ன நடந்துச்சுன்னா, ஆஹ் இது ஃப்ரீ ஃப்ரீ சிம்பிள் லிஸ்ட்ல கரும்பு விவசாய சின்னம் இருந்ததுனால ஆஹ் ஒவ்வொரு சின்னமா எடுத்து ஆஹ் முதல்ல வந்து ஆஹ் வேட்பாளர் கையில ஒவ்வொரு வேட்பாளர் கையில ஒரு ஆஹ் ஒரு துண்டு சீட்டு கொடுத்து அந்த துண்டு சீட்டுல மூன்று சின்னங்களை, முதல் சின்னமாக நீங்க எதை விரும்புறீங்க, இரண்டாவது சின்னமா எதை விரும்புறீங்க, மூன்றாவது சின்னமா எதை விரும்புறீங்கன்னு ஒரு பட்டியல் கேட்டாங்க. அந்த பட்டியல் படி யாரு வேணாலும் அந்த அந்த ஃப்ரீ இலவச சின்னத்துல எந்த சின்னத்தை வேணாலும் பயன்படுத்தலாம். அன்னைக்கு ஆஹ் கரும்பு விவசாய சின்னமும் ஃப்ரீ லிஸ்ட்ல இருந்ததுனால அதுக்கு முன்னாடி இந்த சின்னம் கொடுப்பதற்கு முன்னாவே நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பிரச்சாரத்தை ஈரோட்ல தொடங்கிட்டாங்க. கரும்பு விவசாய சின்னத்தை போட்டு தொடங்கிட்டாங்க. தொடங்கின பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, ஆனா அங்க சின்ன பட்டியல இது ஃப்ரீன்னு வந்ததுனால உட்கார்ந்த அங்க உட்கார்ந்த சில மற்ற வேட்பாளர்களும் கரும்பு விவசாய சின்னத்தை கேட்கலாங்கிற எண்ணத்துல இருந்தாங்க. ஆனா இங்க பிரச்சாரம் தொடங்கினதால சிலர் அமைதியாவே விட்டுட்டாங்க. ஆனா ஒரு நபர் என்ன பண்ணார், திட்டமிட்டு எனக்கு கரும்பு விவசாய சின்னம் வேணும்னு தன்னுடைய முதல் விருப்ப அந்த முதல் பட்டியல எண் ஒண்ணுல அவர் குறிச்சிட்டார். இப்ப எண் ஒண்ணுல கரும்பு விவசாய சின்னம் தான் வேணும்னு நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் கேட்கிறார், அந்த ஒரு குறிப்பிட்ட நபரும் கேட்கிறார். எனில் ரெண்டு பேருக்கும் இப்படி ரெண்டு பேர் ஒரே சின்னத்தை இலவச சின்னத்தை கேட்டா குலுக்கல் முறைக்கு போகணுங்கிறது அடுத்த விதி. அப்ப இந்த விதியை பயன்படுத்தலாங்கிறதுக்காக கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழருக்கு தர முடியாதுன்னு தேர்தல் அதிகாரி நிறுத்தி வைக்கிறார். நிறுத்தி வைக்கும் போதுதான் இது ஒரு வாக்குவாதமா கிளம்புது. அப்போ நான் உள்பட என் பக்கத்துல இருந்த சில நபர்களோடு நானு நானே தனிப்பட்ட முறையில பேசி, இது தப்புங்க, இது வந்து இது அறம் அறத்துக்கு புறம்பானது. அவங்க பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. பல லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணி பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் களத்துல இறங்கி சின்னத்தை கே சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க எப்படி வந்து அந்த சின்னத்தை தரமாட்டேன்னு சொல்லுங்க? ஆயிரம் சட்டம் இருக்கட்டும், ஆயிரம் விதிகள் இருக்கட்டும், தர்மம்னு ஒண்ணு இருக்கு, அறம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது அறத்தின் பால் இது தப்புன்னாங்க. பக்கத்துல இருக்கவங்கள்ட்டையும் பேசி நாங்க எந்திரிச்சு நிக்கிறோம். அந்த தனிநபர் கரும்பு விவசாய சின்னத்தை கேட்ட இன்னொரு வேட்பாளர் எந்திரிச்சு நிக்கிறார். அதுக்கு முன்பாகவே கரும்பு விவசாய சின்னத்துடைய வேட்பாளருடைய முகவர் எந்திரிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டார். இப்போ இது ஒரு பெரிய வாக்குவாதம் ஆகும்போது அடிப்படையில ஒரு சின்னத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டா அடுத்து குலுக்கல் தான். இப்ப குலுக்கலுக்கு போனா பெரிய சிக்கல் இருக்கு. நாம் தமிழருக்கும் கிடைக்கலாம், அல்லது அந்த நபருக்கும் கிடைக்கலாம். இப்ப நாங்க என்ன பண்ணோம், இடையில பூந்து குலுக்கல் போடக்கூடாது, இந்த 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 சின்னத்துக்கு குலுக்கல் போடக்கூடாது. நூற்றுக்கணக்கான சின்னம் இருக்கும்போது அவர் ஏங்க திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை கேட்கிறாரு? அது ஃப்ரீ ஃப்ரீ சிம்பிள்ல இருந்தாலும் கூட அவங்க பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. இது தப்புன்னு தேர்தல் அதிகாரிட்ட நாங்க பேசணும். தேர்தல் அதிகாரிட்ட நாங்க பேசின பிறகு தேர்தல் அதிகாரி ஒரு குழப்பமான சூழ்நிலை, சட்டத்துக்கு புறமா எதுவும் செய்ய முடியாத குழப்பமா இருக்கும்போது அவரால் இது எதுவுமே செய்ய முடியாது. தேர்தல் அதிகாரி இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாது, குலுக்கல் தான் போடுவார். அப்ப நாங்க என்ன பண்றோம், மறுபடியும் தேர்தல் அதிகாரி குலுக்கல் போடக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டு அந்த நபர் சின்னம் கேட்ட அந்த நபர்கிட்ட போய் இப்படி நீங்க சின்னம் கேட்கக்கூடாதுங்க, இது தப்புங்கன்னு அவரை சமாதானம் பண்றோம். அப்ப அவரு சரிங்க நான் விட்டு கொடுக்குறேங்க, எனக்கு வேணாங்கன்றார். அப்படித்தான் அந்த சின்னம் அன்னைக்கு விட்டு கொடுக்கப்பட்டது. ஆனா எனக்கு தெரிஞ்ச அப்போது இருந்தே இது அந்த அந்த சம்பவத்துக்கு பிறகாகவே இந்த கரும்பு விவசாய சின்னத்தை எப்படியாவது ஆஹ் நீக்கிடணும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து எடுத்துடணுங்கிற பார்வை ஆஹ் எதிர் எதிர் இனங்களுக்கு எதிர் இனங்களுக்கு எதிரிகளுக்கு இந்த இனத்தின் எதிரிகளுக்கு இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது.
இந்த கரும்பு விவசாய சின்னத்துக்கான எதிர்ப்பு வந்து இந்த தேர்தல்லயே நடக்கல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லயே நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது பிரச்சனையா இருக்குன்னு தெரியும். அப்ப முன்கூட்டியே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன் நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டிருக்கலாம்ல, ஏன் வந்து தாமதப்படுத்தி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்ல.
இல்ல, இந்த கேள்வி இது ஒரு நியாயமான கேள்விதான். இந்த கேள்வியை நம்ம மறுக்க முடியாது. இந்த சின்னம் சிக்கலுக்குரிய இடத்துல இருக்கு அப்படிங்கும் போது அதீத கவனத்தோடு நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமைகளும் இருந்திருக்கணும். ஆஹ் அப்படி இல்லாம போனது வருத்தத்தக்கமான விஷயம்தான். ஆனா ஆஹ் நீங்க இந்த கேள்வியை நீங்க அந்த கட்சி சார்ந்த நபர்கிட்ட, இப்ப நான் கட்சியை விட்டு வெளியே வந்ததுனால இப்ப இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சியின் உறவுகள்கிட்ட நீங்க பேட்டி எடுத்து நீங்க அவங்க செய்த தவறு இதுவும், ஆனா அவங்களுடைய தவறு தான். அடிப்படையில் இது ஒரு நிர்வாக பிழை தான். இந்த நிர்வாக பிழையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். அதனாலதான் அண்ணாமலை தன்னுடைய பேட்டியில தெளிவா சொல்வார், நானா போய் சீமானை தடுத்தேன், நானா போய் சீமானை தடுத்தேங்கிறார். அது சரிதான். நீங்க யோசிச்சு பார்த்தா இங்க இந்த பக்கம் நம்ம பக்கம் நிர்வாக பிழையும் நடந்தது.
ஆஹ் இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.